வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீன ராசி நண்பர்களுக்கான இந்த 2024 ஜூலை மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை, பொது பலன், நிதிநிலை, குடும்பம், மாணவர்கள் மற்றும் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் என சூப்பராக பிரித்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவை தரணும்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான நேரத்தில் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேங்க. இந்த மாதம் கிரகநிலைன்னு பார்த்தா இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து 7, 9, 11 இந்த வீட்டை வந்து பார்க்குறாருங்க. 4இல் சுக்கிரன் சூரியன், 5இல் புதன், 2இல் செவ்வாய், 7இல் கேது, 12இல் சனி வக்கர நிலையில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் கிரகநிலை இருக்குது. இதனுடைய பலன் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தா முதல்ல பொது பலன் பார்த்துடலாங்க. சனி திசை நடக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்த கிரகநிலை அப்படிங்கிறது எல்லோருக்குமே சிரமமாக இருக்கிற மாதிரி அந்த ஒரு பிம்பம் வந்து இருந்ததெல்லாம் வந்து உடையுங்க, அதெல்லாம் மாறும். ஏன்னா சனி வக்கர பயிற்சி அப்படிங்கிற ஒரு நிலை வந்து ஒரு 140 நாள் இருக்கிறதுனால அந்த பின்னோக்கி வரக்கூடிய அந்த சனி பகவானுடைய நிலை அந்த சனி திசையில் இருக்கக்கூடிய அந்த சிரமத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கும். அதை தாண்டி குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதம் முழுவதுமே 7, 9, 11ஆம் வீட்டை தன் சுப பார்வையால் பார்க்கக்கூடிய குரு பகவானால் நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகம், வியாபாரம், வெளியூர் வெளி மாநில தொழில் அனைத்துமே வந்து மேன்மையடையும். உங்கள் ஆஃபீஸில் பொதுவாகவே நீங்கள் என்ட்ரன்ஸில் உங்கள் செக்யூரிட்டியிலிருந்து உங்கள் பாஸ் வரைக்கும் உங்களுக்கு செல்வாக்கு வந்து அதிகமாகும் இந்த காலம். உங்களால் உங்கள் கம்பெனிக்கோ அல்லது நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் சொந்த தொழில் வியாபாரத்திற்கோ ஒரு மதிப்பு மரியாதை உயருங்க. வாடிக்கையாளர்கள் அதிகமாகிறது, சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கிறது போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இதில் முக்கியமாக ஒன்று என்னென்னா, 9ஆம் வீட்டின் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 15-20 நாள் வரைக்கும் உங்களோட வந்து பயணிப்பாருங்க. இவர் என்ன செய்வார்னா, சனி திசையே நடந்தாலுமே உங்களை வந்து கைதூக்கி விடுவார். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கும். அது உங்களுக்கு இந்த மாதம் கிடைச்சிருக்கு. மீனராசி நண்பர்களே, முதல் 15 நாள் தொழிலில் வந்து வேலைக்கான அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்காக போட்டுக்குங்க. ஸ்ட்ராங்காக போட்டுட்டு அதுக்கான பிளான் பண்ணி நீங்கள் வேலை பண்ணிங்கன்னா இந்த மாதத்தில் பொருளாதாரம் மற்றும் நிதி நிலையை பற்றிய கவலை வந்து நீங்கள் பெருசாக நீங்கள் கவலைப்படவும் தேவையில்லை. அதுக்கான டென்ஷனும் இருக்காது. ஸோ இந்த மாதம் பிளான் பண்ணிடலாமா? அடுத்தது 11ஆம் பார்வையால் குரு பகவான் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பை வந்து ஏற்படுத்துவார். அவர்களால் தொழில், குடும்பம், உத்தியோகம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில் ஒரு பெரிய உதவிகள் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்வார். அல்லது அவங்களோட நட்பாவது தற்சமயம் உங்களுக்கு கிடைக்கும். அது கண்டிப்பாக பிற்காலத்தில் உதவுற மாதிரியான நட்பாக இருக்கிறனால நிச்சயமாக அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மாணவர்களுக்கு 5இல் உள்ள புதன் பகவான் அற்புதமான நிலையில் இருக்கிறாருங்க. நல்ல படிப்பு, நல்ல கல்வி, நல்ல ஒரு காலேஜுன்னு உட்கார்ந்து படித்தா பிரிண்டு போட்டு படித்த மாதிரி நீங்கள் பதிவாகும் மனசில். புத்திசாலித்தனம் அதிகமாகும். நண்பர்கள், ஆசிரியர்கள்கிட்ட மதிப்பு, நல்ல பேர் கிடைக்கும். அதோட கடின உழைப்பை வந்து படிப்பில் போட்டால் எந்த மாதிரியான தேர்வு இருந்தாலுமே, படிப்பாக இருந்தாலும் சரி, அப்படியே அசால்ட்டாக தூக்கி தூள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான காலம் அந்த காலம் இருக்கும். சும்மா சொல்லக்கூடாதுங்க, மாணவர்களுக்கு இது ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கங்க. இந்த ஒன்றை மட்டும்தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஜெயிச்சு நீங்கள் மேலே வர முடியும். ஸோ கேர்ஃபுல்லாக படிங்க. இந்த மாதம் ஃபேமிலி ரெண்டில் சொந்த ராசியில் செவ்வாய், குடும்பத்தில் அன்பு அதிகமாகும். கணவன் மனைவி அன்பு வந்து ஊரே பொறாமைப்படும் அளவுக்கு இருக்கும். ரெண்டில் இருக்கிற சனி வக்கர நிலை, இவர் என்ன செய்வார்னா ஒரு சில நேரத்தில் சண்டை வந்துட்டு இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சின்னதாக ஒரு வாக்குவாதத்தை வந்து உருவாக்குவார். அதை இருவருமே ஈஸியாக எடுத்துட்டால் அருமையாக கடந்து போகலாம். ஸோ அன்புக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை, யாருமே குறைஞ்சி போக போகிறதும் கிடையாது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைனாலுமே சரிக்கு சரியாக பேசாமல் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னு சொன்னால் இது சனி திசை நடக்கும் காலம். சனி பகவான் அது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையுமே அந்த காலத்தில் மாற்றிடுவார். அப்படிங்கிறனால நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையான அன்போடு இருக்கிறீங்களோ அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. சனி திசை அதோட அஞ்சில் புதன். இந்த காலகட்டம் திருமண வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. காதல் கைகூடும், எல்லாமே நல்லா இருக்கும் காலமாக இருந்தாலுமே ஏழாம் வீட்டு கேதுவால் ஒரு தவறான புரிதல் வந்து கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்துக்குள்ளே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சந்தேகங்கள் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இந்த தவறான புரிதல், சந்தேகங்கள் உங்கள் அன்புக்குள் உருவாக இந்த ஏழாம் இட கேதுவால் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறனால ஸோ நீங்கள் கணவன் மனைவியோ காதலர்களோ நீங்கள் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஃபேஸ் டு ஃபேஸ் அதை சந்தித்து உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நீங்கள் பேசி தீர்த்துக்கிறது அப்படிங்கிறது தேவையற்ற பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்குமே தவிர்க்கிறதுக்கும் அது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சந்தேகம் அப்படிங்கிறத வந்து விஷத்தை விட கொடியதுன்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் வந்து அனுமதிக்காதீங்க. ஏன்னா இது சனி திசை நடக்கும் காலம். அதை நீங்கள் புரிஞ்சு நடக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு அது வந்து ஆரோக்கியமானதாக இருக்கும். அலட்சியம் வேண்டாம், பேச்சில் கவனம், செயலில் கவனம், உங்களுடைய உறவு முறைகளில் நீங்கள் கவனமாக இருங்க. இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னா, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா மேக்ஸிமம் அதை பற்றி இந்த வீடியோவில் பேச வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுப செலவுகள் நிறைந்த மாதமாக கண்டிப்பாக இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலுமே கையில் நிற்கலை அப்படிங்கிற மாதிரியான நிலை இருக்கும். சுப செலவுகள் அப்படின்னா ஊரை சுற்றிட்டு இருக்கிறதோ, ஹோட்டல் பார்க்குன்னு சுற்றிட்டு இருக்கிறனாலையோ காசு காலியாகாது. ஸ்கூலு, காலேஜு, சொந்த பந்தங்க வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சி, அதுக்கு மொய் முறை வைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறனால நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலுமே வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடுது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை நிலவரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹாப்பியாக செலவு பண்ணுங்கள், கண்டிப்பாக பணம் சம்பாரிச்சிக்கலாம். இந்த மாதம் எப்படியும் உங்களுக்கு தேவையான பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அப்படிங்கிறனால நீங்கள் எந்த செலவுகளையுமே நீங்கள் தவிர்க்கவோ அதை பண்ண முடியலன்னு சொல்லி தவிக்கவோ தேவையில்லை. நீங்கள் அப்படியே செலவு பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரீயாக மகிழ்ச்சியாக நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா தான் அந்த பணம் வந்து இரட்டிப்பு உங்கள் கைக்கு வரும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஸோ நிதிநிலையை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்ததாக இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படின்னு பார்த்தா, ஆரோக்கியத்தை பற்றி ஒரு பெரிய பயம் தேவையில்லைனாலுமே கவனமாக இருக்கணும். காரணம், சனி திசை நடக்கக்கூடிய காரணம் ஒன்று, 12ல் இருக்கக்கூடிய வக்ரச்சனி அப்படிங்கிறதுமே இன்னொரு காரணமாக சொல்லலாம். கண் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு, கை கால் எங்காச்சும் போகும்போது வரும்போது இடிச்சிக்கிறது, காலில் சுளுக்கு, கழுத்தில் சுளுக்கு ஏற்படுறது, வயிறு வந்து எப்பவுமே உப்பசமாக இருக்கிற மாதிரியான நிலை, தலை சுற்றல், அதே மாதிரி நரம்பு பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, நரம்பு இழுத்து பிடிச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது மாதிரியான பிரச்சனைகள் இந்த மாதம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ சின்ன சின்ன நோய்க்கும் வந்து இடம் தர வேணாம். ஒரு சின்னதாக தொந்தரவு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு ஒரு முறையான சிகிச்சையை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த சின்ன பிரச்சனையுமே காணாது போயிருங்க. இந்த மாதம் மீனராசி நண்பர்கள் சிறப்பான மாதமாக இந்த மாதத்தை மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வரணும். சனிக்கிழமை 2 நெய் தீபம் போட்டு சனி பகவான் வழிபாடு உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கலாங்க. பரிகாரம் அப்படிங்கிறது ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகள், உணவு தானம் மறக்காமல் பண்ணிட்டு வாங்க. இந்த சனி திசை காலம் முழுசுமே பண்ணலாம் இந்த மாதங்கிறத தாண்டி. ஏன்னா சனி பகவான் வந்து ஒரு ஊனமானவர்னு கேள்விப்பட்டிருக்கோம், அவர் ஒரு நீதிமான்னு கேள்விப்பட்டிருக்கோம். சரிங்க, நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சனி திசையில் நீங்கள் டெவலப் ஆக முடியும். அதே போல் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிறருக்கு உதவியாக இருக்கிறீங்களோ, உணவு தானம், உடை தானம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையுமே வந்துட்டு பெரிய இடர்பாடுகள் இல்லாமல் ஒரு ஸ்மூத்தாக போகிறதுக்கு சனி பகவானும் பெரிய அருள் புரிவாருனால இந்த ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நீங்கள் தொடர்ந்து உதவிகள் செஞ்சுட்டு வர்றது, உணவு தானம் செஞ்சுட்டு வர்றது நீங்கள் கண்டிப்பாக பண்ணிட்டு வரலாம். நண்பர்களே, நீங்கள் அன்னதானத்திற்கு நிதி உதவி அளிக்க முன் வந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அக்கௌண்ட் நம்பர் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் அன்னதானத்திற்கான நிதி உதவியை வந்து நீங்கள் வழங்கலாம். விருப்பம் இருந்தால் வழங்கலாம், நீங்கள் வந்து கட்டாயம் கிடையாது. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே வந்து சிறப்பான பலனை பார்த்துக்கலாம் அப்படின்னா, இந்த ஜூலை மாதத்திற்கான சிறப்பான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு மேரேஜுக்கு பார்க்குறதாவோ, இடம் வாங்குறது, புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லை பிஸ்னஸை வந்து விரிவாக்கம் செய்கிறது, இதுக்கு எல்லாமே வந்து உங்களுடைய சுய ஜாதகம் தான் நிச்சயம் அவசியம் பார்க்கணுங்கிறனால கண்டிப்பாக அதை பார்த்துக்குங்க, தப்பில்லை. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் நிச்சயமாக நீங்கள் பதிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய மீனராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.